கெட்டு போயிரு எவனு உன்னை எதனா சொன்னா
இந்த பக்கத்துல ஏதாவது வருவாங்க போவாங்க, நல்லவன் வருவான் கெட்டவன் வருவான், நான் பார்க்கணும். அப்ப நாங்க இருறான்னா சரியா கூப்பிட்டு நேரத்துக்கு
பாரு. அப்படியே நூறு அப்படியே நூறு பேர் வந்து நின்றாலும் யார் யார் எப்படிக்கிறாங்கன்னு பார்த்துருந்தாப்பா அப்படியே
ஒழுங்காதிங்க உனக்கு தெரியுமா? ராஸ்கல். ஒரு அரசர் சிமாதனத்துல இருக்கிறாங்கன்னா பக்கத்துல இருக்கணும். எங்க போயிடுறானே தெரியல.
தெரியுது.
கூப்பிடும் போது அங்கெங்கேயோ மகாராஜான்ற மாதிரியே தெரியும்.
அட இங்குதான் கேட்குற உனக்காவது அப்படி கேட்குது.
அப்புறம் மாதிரி எங்கடா வந்துட்டு வந்துட்டு அந்த மாதிரி பக்கமே இருக்கிறான்றது. ஆஹ் இப்படி நான் ஏமாத்தினுக்கிறான் ராஸ்கல். ஏ பையா
ஏய் ஏ ராஜா,
ஓய் கேட்கிறேன்.
கரையா,
ஏ பப்புனு, திருண்ண ஏமாத்தல குருன்னு ஏமாத்த முடியாது குடிய
ஓய் ஆமாடா தாயில் மகனே
ஏ வடா அப்படி.
வந்துட்டுங்க.
புண்ணியமே பெரிது உலகத்தில்.
சுவாமி சுத்தமாவே தெரியுது இல்லை கண்ணு,
அட ஆமாடா, பிறவிலிருந்து இல்ல பையாண்டா, தெரியாதுடா.
என்ன ஏதுன்னே தெரியுது இல்லை. எதுவுமே இது வரைக்கும் நீ பார்க்கல.
டேய், ஒரு இடத்தை தவிர மற்ற இடம் தெரியாதுடா எனக்கு பையா.
எந்த இடம் தெரியும்? அப்படியேப்பட்ட இடம்
நான் நூறு புள்ளைய பேத்த அந்த இடம் தான்.
கண்ணே தெரியலனாலும் கண்ணே தெரியலனாலும் அந்த இடம் மட்டும் நல்லா தெரியுது ஆளுக்கு.
தாயே.
டேய், அது எப்படினாலும் தடவி கூட கண்டுபிடிச்சிடலாம்டா இடத்த.
ஓய் ஏன்னா கூட இருக்கிறவ அப்படியே பட்டு வரலவா?
அட போட அறிவில்லாதவனே.
ஏய், அதுக்கு தான்டா
ஆ ஆ
காமத்துக்கு டேய் டேய்
சொல்லியிருக்கேன்.
ஆ யாரு
காமத்துக்கு கண் இல்லை.
ஆ பத்தியா, கரெக்டா சொல்றாரு.
சொன்னது?
கண்ணு இல்லைன்னா கூட
காமத்துக்கு இரண்டு கண்ணில்லை, மோக கண்ணு தான் அதுக்கு.
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ
தாக கண்ணு கிடையாது அதுக்கு, மோக கண்ணு தான். அங்கே மோகம் என்பது ஏற்பட்டதே உண்டானால் அக்கா தங்கை மனைவி தெரியாது.
ஆ ஆ ஆ யாரா இருந்தாலுமா இதெல்லாம் தப்பு.
ஆமாடா, டேய் தாயா இருந்தா கூட தெரியாது. அந்த மோகம் உடலிலே நுழைந்து விட்டால் அந்த மோகத்தை கட்டுப்படுத்தவே முடியாது.
ஆ ஆஹா
அந்த காமம் வெளியானாதான் அந்த மனிதன் கட்டுப்பட கட்டுப்படுவான்.
பாருங்க லைட்டு டமால் நேரம்.
அதனால மோகத்தினுடைய கண் உண்டது, அது எங்கிருந்தாலும் கண்டுபிடிச்ச இடத்தை.
ஆ ஆ சரி, அது எப்படியானாலும் கண்டுபிடிச்சிடும். தேய்க்கின்னு போயானா கூட
நண்பா என்ன என்னன்னா கேட்கணும் என்னன்னா கேட்கக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாது இவன்கிட்ட. இவன் கரெக்டா எல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாதா எதுவுமே தெரியாதா என்ன தெரியாதுன்னு சொல்ல தெரிஞ்சுதான் சொல்லணும்.
அதாங்க அதுதான் கடை. சரி சொல்லுங்க.
டேய், பவம் என்று சொல்லக்கூடிய இந்த பாராகிய உலகத்தில் முதல் தோன்றிய மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய இந்த காவியங்கள் முதல் முதலாக உற்பணமாகிற போது எம்பெருமானாய கண்ணன் உற்பணமானார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா கடவுள் ஆ
யார் உற்பணமானார்? கடவுள் உற்பணமானார். அதே கடவுள் சக்தியாக உற்பணமானார்.
ஆ ஆமா உருப்படமானா
சக்தியாக சக்தியாக யார் வயத்தில் உற்பணமானார்?
யாரு?
வேப்பனை என்று சொல்லக்கூடிய நந்தகோபனுடைய மனைவியுடைய வயிற்றில் உற்பணமானாள்.
ஆஹா
சக்தியாகப்பட்டவள் உற்பணமானாள்.
ஆ ஆ ஆ
அவள் பிறந்தவுடனே அகோரமான உருவம் என்று சொல்லக்கூடிய உருவத்தை எடுத்து விட்டார்.
ஆ அது சரி.
காளி அவதாரம். காளி உருவங்கள் உலகம் தோன்றிய போதே முதல் தோன்றிய உருவமே அதுதான்.
ஆ ஆ ஆ
அந்த உருவங்கள் பாரு துவாபரா யுகத்திலே தோன்றியிருக்கிறது.
ஆஹா ஆ ஆமா ஆமா
காரணம் என்ன? கடவுள் பிறக்கிறாரு, நம்மளுடைய அம்சம் அவரு, அவர் பிறக்கிற அவருக்கு ஆபத்து வரக்கூடாது என்பதற்காக சக்தியாகப்பட்டவன் பராபரத்தில் பருவம் தோன்றி பராபரத்தில் பராபரத்தில் பருவம் தோன்றி பருவத்திலே டேய் பையா
ஆமா ஆமா ஆ ஆ பருவம் தோண்டி தோண்டி போடு.
நான் என்ன சொல்றேன்?
ஏய் ஏய் ஏய், அந்த பக்கம் அந்த பக்கம் வேற ஆள் இருக்கிறாங்க.
நான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன், இவன் என்ன சொல்றான்?
கண்ணு தெரிஞ்சவனே ஒரு ஆளை அடிக்கிறது கஷ்டம். கண்ணு தெரியாதே மோதி திரும்பினா கீழே மூணிக்க. ஆ,
நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்ற.
எனக்கு பிடிக்கிறது இல்லை அந்த மாதிரி.
பராபரத்தில் பருவம் தோன்றி
அதான் தோண்டின்னு நான். தோண்டியா தோன்றியா?
தோன்றி
அது சரி, ஏதோ தோன்றியோ பண்றியோ விடு.
பராபரத்தில் பருவம் தோன்றி, பருவத்திலே உருவம் தோன்றி, உருவத்திலே நாதம் தோன்றி.
தோன்றி உருவம் தோன்றி, நாதம் தோன்றி.
அதுக்குதான் ஆம்பளை மேல பொம்பளை கீழே
ஏன் அவங்க மேல இருந்து ஆகாதா?
ஆகாது.
ஏன்?
முதல்ல அதுதான் உற்பத்தி ஆச்சு.
ஆ
உலகத்திலே முதல் தோன்றியது சக்தி தான்.
ஆ
பராபரத்தில் பரம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினாலு உலகங்கள் கருமேகம் போன்ற கவர்ந்த இந்த கோழிமுட்டை போல் உருவத்திலே இந்த உலகத்திலே முதல் முதலாக ஜனமானது சக்தி என்று சொல்லக்கூடிய அகோரமான காளிதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அந்த அம்மா தான் உற்பணமானார்.
ஆ
அந்த அம்மா தான் ஆயிரம் சிரங்களா ஆயிரம் கரங்களாக அந்த அம்மா உற்பணமானார்.
உற்பணம். ஆஹா ஆ
அப்படி உற்பணமாகிற போது பராபரத்தில் பருவம் தோன்றி, பருவம் என்று சொல்லக்கூடிய அந்த பருவத்திலே உருவம் தோன்றி, பெரிய அகோரமான உருவம் தோன்றிச்சு.
ஆஹா ஆ ஆமா,
பராபரத்தில் பருவம் தோன்றி, பருவத்திலே உருவம் தோன்றி, உருவத்திலே நாதம் தோன்றி, அந்த நாதம் என்று சொல்லக்கூடிய ஓங்காரம் என்று சொல்லக்கூடிய சத்தம் தோன்றியது.
உருவம் தோன்று, நாதம் தோன்று. ஆஹா ஆ தோன்றியது.
ஓங்காரம் சொல்லக்கூடிய சத்தம் தோன்றியது. அதுதான் ஓம் என்ற அச்சரம்.
ஆஹா
உலகத்தில் முதல் முதல் பாரு ஓம் சக்தி, ஓம் பராசக்தி, ஓம் எதை எடுத்துக்கு முன்ன ஓம் எழுதுறோம்.
ஆமா ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் அதே தான் போடுறது.
சரிதா?
ஆ ஆ ஆமா.
இரண்டாவது என்ன தெரியுமா எழுதுறாங்க? ஸ்ரீ.
யார் என்ன சிரிக்கு சொல்றியா?
இல்லடா, இருக்கிறாரு ஆண்டவர், அங்க இருக்கிறாரு.
ஆ
அவர் யாருடைய அம்சம்? சக்தியுடைய அம்சம் தானே.
நான் தான்,
என்ன நீ தானா?
அவர் தான் நான், நான் தான் அவரு, அவர் தான் நான்.
சரி, அப்ப சந்தோஷம். பராபரத்தில் பருவம் தோன்றி, பருவத்திலே உருவம் தோன்றி, உருவத்திலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, அந்த ஓம் என்று சொல்லக்கூடிய அச்சரம் தோன்றிய போது நாதம் என்று சொல்லக்கூடிய விந்தும் தோன்றிவிட்டது.
ஆ ஆ ஆஹா ஆஹா அதுலே ஆ ஆ
காமம் தோன்றிடுச்சு. அதிலே காமம் வந்து விட்டது. அந்த காமம் வருகிற போது அந்த உருவமாகப்பட்டது கச்சத்தில் இருந்தது.
ஆஹா
ஓம் என்று சொல்லக்கூடிய அச்சரத்திலே உலகத்தில் முதல் சக்தி தோன்றினார்.
ஆஹா
சக்தி தோன்றிய போது அவனுக்கு காம உற்பணமாகிவிட்டது.
ஆ
அந்த காமத்தால் அலைந்து திரிந்து பார்க்கிறான்.
ஆ யாரும் இருந்தா தானே கண்ணுக்கு தெரிவாங்க.
உலகமே இருளடைந்திருக்கிறது. செடி கொடி மலை மந்தாரம் ஜனங்கள் பயிரினங்கள் நீர் நிலம் எதுவுமே இல்லை.
ஆ
கரே இருக்குது உலகமே.
அது சரி.
கருள கருமேகம் சூழ்ந்ததை போல உலகமே இருளடைந்திருக்கிறது.
ஆ ஆமா.
இந்த இருளடைந்த உலகத்தை நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
ஆ கொண்டு வரணும்.
அப்படி வெளிச்சத்துக்கு கொண்டு வேண்டும் என்றால் எது எது வேண்டும்?
ஆ எது வேணும்?
காமம் என்று சொல்லக்கூடிய காமத்தால் நாம் குணம் பண்ண முடியும்.
காமத்தால் தான் உற்பணமாக முடியும்.
காமத்தால் தான் இந்த உலகத்தை பிரபலம் செய்ய முடியும் என்பதற்காக என்ன செய்தார்?
உற்பணமாக. ஆமா. ஆ ஆ
முதல் முதலாக அவள் முப்பத்தி ரெண்டு விருது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தை எடுத்தால் இந்த பூமி என்று சொல்லக்கூடிய பூமி மீது தட்டினார்.
ஆ ஆ ஆ
அந்த இருள் சொந்த உலகத்தில் அப்படி தட்டுகிற போது உடனே என்னை தோன்றியது?
ஆ ஆ ஆ
தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு உருவம் தோன்றியது.
ஆ அதுல ஆ ஆமா.
அதிலேயே சார் இதுதான் தேவை. ஒரு புறத்திலே அமர வைத்தார்.
ஆ
மீண்டும் இன்னொரு ஆயத்தை எடுத்தால் இந்த புறத்திலே தோன்றினார்.
ஆ ஆ
அப்படி வைக்கிற அப்படி பூமி மேல் அடிக்கிற போது தங்கா என்று தோன்றியது.
ஆ அது ஒரு உருவம்.
அப்படி அது தோன்றுகிற போது உடனே மீண்டும் இன்னொரு உருவத்தை உற்பத்தம் செய்கிற போது பெண்ணே என்று தோன்றினார் ஆண்டவனாகிய நாராயணன்.
ஆ ஆ ஆ
முதல் தோன்றியதும் அவரே, மூன்றாவது தோன்றியதும் அவரே.
ஆ ஆ
சிவன் விஷ்ணு ரெண்டு ஒன்னேதான்.
ஆமா.
அதையும் சிவனும் சேர்ந்தது ஒன்றுதான்.
அரிய சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில் மண்ணு. ஆ
இரண்டு பேருமே எல்லாம் அவருடைய அவதாரமே தான்.
எல்லாம் ஒரே அவதாரம்.
நாராயணனுடைய அவதாரமே தான், கிருஷ்ணனுடைய அவதாரமே தான்.
ஆமா.
உலகத்தை பிரபல்யம் செய்வதற்காக உலகத்தில் தெய்வமாக தோன்றினார்.
ஆ ஆ
அப்படி தோன்றுகிற போது இந்த காமத்தால் உற்பத்தம் செய்தாலே சக்தி இவன் எப்படி இருக்கிறார்?
ஆ ஆ ஆ
அந்த சராசரத்துக்கு ஒரே உருவமாக இருக்கின்றார்.
அது சரி. அப்பா
கோழி முட்டை போல கண்கள், மலை போல இருக்குது கண்ணை பார்த்தாவே.
ஆஹா.
அது நின்று எப்படி இப்படி நின்னா எப்படி இருக்கும்?
ஆகுமா?
ஆயிரக்கணக்காக
ஊரே ஊரு விட்டு போயிருவேன் சாந்து.
அகோரமான உருவம், கண்ணை மலை போல இருக்குது பார்த்தா கோழி முட்டை மாதிரி.
ஆ ஆ
அந்த உருவத்தை பார்க்கிற போது எப்படி தருகிறது?
ஆ
ஓம் காளி, ஓங்கார காளி, திருபுவன காளி, வடவாகன காளி, வள்ளத்து காளி, நடின காளி, நடிநேசக்காளி, உக்கரக்காளி, உதரைக்காளி, ஓம் மோகனி, சிங்கவாகனி. ஒரு கையில் சங்கும், ஒரு கையில் சக்கரம், ஒரு கையில் கத்தி, ஒரு கையில் கேடயம், ஒரு கையில் வாள், ஒரு கையில் சூளம், ஒரு கையில் ஈட்டி.
இதெல்லாம் சொல்லி கூட்டு ரோட்டில் உக்காந்து நல்லா சம்பாதிக்கலாமே.
இப்படி அகோரமான உருவம் தோன்றியது.
ஆ
அந்த தோன்றிய உருவத்தை பார்த்தோன்னே இவங்க பயந்துட்டாங்க.
ஆ யாரு?
யாரு? மூணு பேரும் பிள்ளையாராட்ட உட்காந்து முதல் முதல் பிள்ளையார் பிள்ளையார்.
ஆ ஆ
அந்த பிள்ளையாரு பார்த்தா பயந்துக்கணும். அப்பயே
ஆ அது சரி.
அந்த சிவன் விஷ்ணு பார்த்தா பயந்துட்டாங்க. அப்படி என்ற போது அதை பார்க்கிற போது கருவென்று சொல்லக்கூடிய உருவாக மீசுக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது அந்த உருவத்தை.
எதுக்கு? சிவனுக்கு மீசுக்குது. அப்ப இதை விடக்கூடாது, ஆணு இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அணைய வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ அது சரி.
அணைய வந்தார். அப்ப பார்த்தாரு சிவன், எப்ப உன்னை நான் சேர முடியாது,
இந்த மாதிரி இருந்தா உன்னோட எப்படி சேர்றது?
உன்னுடைய உடலுடன் நான் அணைய முடியாது, உன்னை நான் சேர முடியாது, ஏன் சேர முடியாது?
ஆ ஆ ஏ அது சரி,
உனக்கு நெத்திக்கண் இருக்கிறது. இந்த நெத்திக்கண்ணால் என்னை எரிச்சிருவனி, அந்த நெத்திக்கண்ணை கொடு என்று யார் கேட்டார்?
அது சரி. ஆ ஆ ஆ
சிவன் கேட்டார். மோகத்தால் ஆசைப்பட்டவள்.
ஆ
யாருமே ஒரு மோகத்தில் ஆசைப்பட்டு நீ ஆட்டக்காரன் ஊர் உலகெல்லாம் சுத்துற, இந்த ஆட்டக்காரன் நல்லாக்கிறான்னு சொல்லி ஆசைப்பட்டா நீ கேட்டதெல்லாம் அவ கொடுப்பான்.
ஆ ஆ என்ன அவ சங்கத்தில் எட்டுன்னு வந்தானே கூட நம்மளுக்கு கொடுத்தாங்கண்ணா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்.
கேட்டா
சங்கத்தில் அன்னைக்கு நான் புல்ல போட்டு படுத்துக்கினா சரியா போச்சு.
அது மாதிரி நிறைய பிராணி பண்றாங்க.
ஆ வாங்கி கொடு.
மோகத்தால் ஆசைப்பட்ட சக்தி எதை கொடுத்தால்?
ஆ
கணவனுக்காக கண் கொடுத்தாள்.
கண் கொண்டு ஆ ஆ
யாருக்கு? சிவனுக்கு. முன்னோர்கள் போற்றுவார்கள் முக்கண்ணன்.
ஆ ஆ ஆ
அக்கண்ணனுக்கு அப்போது என்ன கண்? அரைக்கண்.
சிவபெருமானுக்கு இந்த ரெண்டு கண்ணு பாரு, அது மூடிக்கிறார்.
ஆ ஆ
இந்த ஒரு கண்ணு தான் இருக்குது, கண்ணு தான் அரைக்கண்ணுல பாக்குறாரு.
ஆஹா.
சிவனுக்கு அரைக்கண்ணு தான், முழு கண்ணு கிடையாது.
அதுக்கானதான்.
சரிதா?
அது சரி.
முழுசும் முடிக்கிறான்னு முடிச்சாலும் வச்சுக்கோங்க, நெத்திக்கடி தெரிஞ்சிடும்.
ஆ
திடீர்னு அப்படியே நெருப்பு, அப்படியே உலகமே பற்றி எரிஞ்சிடும், ஒண்ணும் பண்ண முடியாது.
உலோ சாயிருங்க அப்படியே. ஆ ஆ
அதனால அவளுடைய நெத்திக்கண்ணை வைத்த உடனே சிவனுக்கு இந்த கண்ணாகப்பட்டது அரைக்கண்ணாகிவிட்டது.
ஆ ஆ ஆ அது சரி.
அப்படி அரைக்கண்ணையான உடனே சிவன் பார்த்தான், இந்த உருவத்தை நாம் அணையலாம்.
ஆ ஆ ஆ
ஆனால் அணைந்தால் ஆசைக்கு இவள் இணங்கிக் கொள்வான்.
ஆ
ஆசை முடிந்த உடனே பெண் கோபம் கொள்ளாத உடனே அழித்து விடும்.
ஆஹா.
பொம்பளை நீ அடிக்க அடிக்க அவ பேசினே இருப்பான்.
நல்ல வேலை கொடுத்த எவ்வளோ அடி விழுந்தோம். நேற்று ராத்திரி கேட்டாலும் அரியா நாக்கன்மாங்க நேமட்டு அடிக்கிறேன், அரியா நாக்கன்மாங்க நேமட்டு அடிக்கிறேன்.
உள்ள போயிட்டு கேமரா ஸ்டாண்டு கேட்டான்னு சொல்லிட்டு என்ன ஓடு.
அடி ஜாஸ்தி ஆகி போனா மட்டும் ஜாஸ்தி ஆகுதா? ஆ ஆ
கேட்டா நீ அடிக்க அடிக்க அவங்க மனசுல வச்சு நீ பழி வாங்கிடுவாங்க.
அரியா நாக்கன்மாங்க நேமட்டு அடிக்கிறேன்றா.
அதனால் சிவன் பார்த்தான், இவள் அழிக்கவே முடியாது.
ஆ முடியாது. ஆ ஆ ஆமா.
அதனால இவள் உயிருடன் இருக்கணுமே, உயிருடன் இருந்தா விடவும் மாட்டா, நம்மளை சேர்ந்துருவா.
ஆ ஆ முடியாது.
இவளை உயிரை அடிச்சாலும் உயிரை அழிக்க முடியாது. இதற்கு என்ன செய்வது என்று சிவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆஹா.
நெத்தி கண்ணை திறந்தான். அவளை பார்த்து உற்று பார்த்து நெத்தி கண்ணை திறந்தார் பாரு, திக்கே நெருப்பு வச்சு பாரு, உழுந்து போச்சுக்கல,
ஆ அந்த அம்மா குலோச.
உழுந்து போச்சுரா கீழே.
ஆஹா.
அண்டை சராசரத்துக்கு நின்ற உருவம் கீழே மெல்லாந்து உழுந்து போச்சு.
ஆ ஆ
அகில உலகத்திலே தோன்றிய அங்காள பரமேஸ்வரி.
ஆஹா.
புரிஞ்சுக்கிறேன்? அப்போ
இப்ப தெரியுது சாமி. அந்த அம்மா தான் அங்காள பரமேஸ்வரியா?
அதுக்கு யாரும் நிறுத்தி நிறுத்திக்கிறாங்களா?
டேய், அவர்கிட்ட போடா, மதால அடிக்கிறாரு, அவர்கிட்ட போடா.
இல்லை
நிறுத்திக்கிறாங்களா? எங்கண்ணா?
இல்லை இல்லை, நிறுத்த முடியாது.
அகில உலகத்திலே தோன்றி அங்காள பரமேஸ்வரி உலகத்திலே மெல்லாந்து உழந்தா பாரு, அந்த உருவம் பிறந்தது உருளுது, எட முடியல, மேல எழவே முடியல, தத்தளிக்குது, நாயிடு ஊன ஆடுது, என்ன பண்ண முடியல.
ஆ ஆ ஆ அதான் மேலுக்கு எழ முடியல, எழ முடியல. ஆ ஆ ஆ எழ முடிஞ்சாதானே.
சிவன் சிரிக்கிறார், அம்மா நீ இவ்வளவு பெரிய உருவம் உன்னை நான் சேர முடியாது, உன்னுடைய அச்சத்தால் ஒரு உருவத்தை உருவாக்கிவிடு, அழகா அந்த உருவத்தோட வேணா நான் சேர்றேன்
ஆ ஆமா. ஆ ஆ அது சரி.
அப்படின்னு சொன்னார்.
ஆ
அந்த நேரத்திலே அந்த அகில உலகத்தில் தோன்றி அங்காள பரமேஸ்வரை காளியாக விழுந்தாரே, அந்த உருவத்திலே ஒரு உரு ஒரு உருவத்தை தோன்றி வெளியே வந்தாங்க.
ஆ ஆ மறுபடியும்.
ஆமா, அவள்தான் சக்தி.
ஆ ஆஹா.
சக்தியுடன் சிவன் இணைந்தார்.
ஆஹா.
சக்தியுடன்
சிவன் இணைந்தார்.
சிவனும் சக்தியோட சேர்ந்துக்கிறாங்க.
ஆமா.
சக்தியுடன் சிவன் இணைந்தார்.
ஆ சிவன். ஆ
பராபரத்தில் வருவன் தோன்றி, வருவத்திலே உருவன் தோன்றி, உருவத்திலே நாதன் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, விந்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவன் தோன்றி, சதாசிவனே ருத்திரன் தோன்றினார்.
ஆஹா.
பிறகு ருத்திரன் என்ன செய்தார்?
ஆ ஆ
விஷ்ணு என்று சொல்லக்கூடிய நாராயணன், கடல் என்று சொல்லக்கூடிய கடலை ஆடி என்று சொல்லக்கூடிய தண்ணி உற்பணம் பண்ணாங்க.
ஆ உற்பணம்.
தண்ணியே ஆமா, அது யாரால? இந்த சக்தியாலே தான், வேற யாரால?
ஆ ஆஹா.
அவ்வளவு பெண்ணுதான்.
யாரு யாரால?
கேட்டா நெத்தி கண்ணை வச்சு எரிச்சல் தாங்க முடியல.
ஆ ஆ ஆ ஆ அது சரி.
அந்த அழகான உருவம் வந்துச்சு பாரு, அதனால அனல் கட்டி சத்தம் போடல. உடனே அவன் என்ன செய்தான்? ஒரு கங்கை உற்பணம் பண்ணிட்டான். கங்கை உற்பணம் பண்ணி எடுத்து வச்சுட்டா ஜடாபாரத்துல.
தலை மேல வச்சுக்கோ.
சக்தியே தான், சக்தியுடைய அவதாரமே தான் கங்கை.
ஓஹோ, அந்த ஆள் கூத்தியாருன்றாங்க சாமி, அது கேளுங்க.
அந்த அனலை தணிப்பதற்காக கங்கை எடுத்து வைத்தால் சக்தி.
இல்லை சிவ சில பேர் சொல்லிக்கிறாங்க சிவபெருமான் தலைமையில கூத்தேற வச்சுருக்கிறான் அப்படின்னு.
அது உலகத்துக்கு அப்படிதான்.
அது கேடுது.
சரிதா?
ஆ ஆஹா ஆ
சக்தி உருவமே தான், அந்த உருவம் வேற இருக்கு. சரிதா? உடனே கங்கை எடுத்து ஜடாபாரத்தில் வைத்தார்.
ஆ ஆ ஆ
சிவனுக்கு குளுமையானது. குளுமையாகிற போது அந்த வேதம் என்று சொல்லக்கூடிய வேர்வை கீழே விழுந்தது.
ஆ
உடல் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே தண்ணியாக இருந்தது.
ஆ
அந்த தண்ணி மீது எம்பெருமானாகிய நாராயணன் பன்னியறையாக படுத்தார்.
ஆ ஆஹா
அந்த உஷ்ணம் என்று சொல்லக்கூடிய உஷ்ணத்தால் தோன்றினால் ஐமுகம் என்று சொல்லக்கூடிய பிரம்மா தொட்டில் வழியாக பிரமாவால் படைக்கப்பட்ட உலகம்.
ஆ ஆஹா. இந்த உலகம் படைக்கப்பட்ட இந்த உலகம்
பிரமாவால் படைக்கப்பட்ட இந்த உலகம்.
ஆ ஆ எது செய்யணும்?
இந்த உலகத்திலே நம்ம எதை செய்ய வேண்டும்? நல்லதை செய்ய வேண்டும்.
நல்லதே பூரா செய்யணும். ஆ ஆஹா செய்யறதில்ல.
ஆமா, தீங்கு செய்யவே கூடாது. தீங்கு ஒருத்தர் கொடுக்கணும் ஏமாற்ற கூடாது.
ஆஹா
அபயனம் வந்துட்டா ஒருத்தர் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஆதரவு.
அது சரி.
கெட்டவனை கெட்டவனை தெரிஞ்சா ஒதுக்கும்.
ஆ
இவன் தான் கெட்டவனை தெரிஞ்சா அவங்க இருந்தாலும் ஒதுக்க பேசு ஒதுக்கும்.
அது சரி, அது சரி.
அவங்ககிட்ட நீ போய் போற.
ஏன் போய் நம்மளுக்கு ஆச்சா?
மனிதனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்.
ஆமா, அது சரி சார். ஆ ஆ
அப்படி ஒரு பிறவி என்று சொல்லக்கூடிய பிரமாவால் படைக்கப்பட்ட ஒரு நான் ஜனனமாக இந்த புவி என்று சொல்லக்கூடிய புவியிலே ஒரு ஆண் பிள்ளையாக நான் இருந்தேன் என்றால் என் விளக்கம் சொல்றவன்.
ஆ ஆ அதை சொல்லலாம்.